அரிமளத்தில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட தேமுதிக மாவட்ட செயலாளராக தலைமை கழகம் புதிதாக அறிவித்த சசிகுமார் அவர்களின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அறிமுகம் கூட்டம் அரிமளத்தில் உள்ள ஒன்றிய கழக செயலாளர் அழகப்பன் இல்லத்தில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய கழக செயலாளர் அரிமளம் அழகப்பன் வரவேற்புரை ஆற்ற மாவட்ட கழக அவைத்தலைவர் கைக்குறிச்சி செந்தில்குமார் தலைமை வகித்து பதினான்கு தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டன. மாவட்ட கழக செயலாளர் சசிகுமார் கழக வளர்ச்சி பணி குறித்து விரிவாக எடுத்து கூறி சிறப்புரையாற்றினார். இதில் மாவட்ட கழக பொருளாளர் பழ நேதாஜி சீனிவாசன், மாவட்ட கழக துணை செயலாளர் பொன்னமராவதி சுப்பிரமணியன், மாநில தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மெடிக்கல் அன்பு சண்முகம், மாஞ்சான் ஆறுமுகம், வல்தரா வல்லத்தரா கோட்டை ரவி, மணமேல்குடி சோமசுந்தரம், மாவட்டம் மகளிர் அணி துணை செயலாளர் சரண்யா ஸ்ரீரங்கம், மாவட்ட நிர்வாகிகள் லயன்ஸ் மோகன், ஆவடை முத்து, கல்லூர் பாஸ்கர், அன்பு ராஜா, லோகநாதன், ஒன்றிய கழக செயலாளர்கள் திருவரங்குளம் கிழக்கு பாவானந்தம், திருவரங்குளம் மேற்கு கே வி குமார், ஆவுடையார் கோவில் மகாலிங்கம், அறந்தாங்கி தெற்கு கலைஞர், அறந்தாங்கி வடக்கு சேகர், மணமேல்குடி சக்தி, பொன்னமராவதி வடக்கு தர்மலிங்கம், திருமயம் பட்டணம் சுப்பிரமணியன், அறந்தாங்கி நகர கழக செயலாளர் மணிகாந்த், பேரூர் கழக செயலாளர்கள் அரிமளம் குமார், பொன்னமராவதி முகமது ரபி, கீரமங்கலம் தனசேகரன், அறந்தாங்கி நகர மன்ற உறுப்பினர் ரூபினி ஆனந்த் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர பேரூராட்சி நிர்வாகிகளும் ஊராட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் பத்மஸ்ரீ கேப்டன் அவர்களின் நினைவு படம் மாவட்ட கழக செயலாளர் ஏ சசிகுமார் வழங்கினார். மதிய அசைவு உணவும் பரிமாறப்பட்டது.